எல்லாருக்கும் வணக்கங்க. இதை பார்த்தோன்னே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்த்தீங்களா? இது நம்ம தோட்டத்தில் வந்துட்டு வளர்த்துற ஒரு நாய் வந்துட்டு வாழை மட்டையெல்லாம் வெட்டி போட்டிருந்தோம். அந்த புதற்குள்ளே போயிட்டு அழகாக குட்டி போட்டு அதை எவ்வளோ சேஃப்டியாக பார்த்துக்குது பாருங்கள். நம்ம கிட்ட வரோன்னு சொல்லிட்டு அது முன்னாடியே நின்றுருந்துச்சு. எல்லாம் தூங்கிட்டு இருந்த நாய்க்குட்டிங்களே எவ்வளோ அழகாக எந்திரிச்சு வந்து பார்க்குது பாருங்கள். இயற்கைக்கு எவ்வளோ சக்தி பாருங்கள். அதாவது ஐந்தறிவுள்ள ஜீவன் தான் அது. எவ்வளோ சேஃபாக அதோட குட்டிங்களை வந்துட்டு பாதுகாப்பாக எப்படி ஒரு இடத்துல வச்சு வளர்த்தது பாருங்கவேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உண்மையிலுமே பார்க்க பார்க்க அவ்வளோ மனசுக்கு இதமாக ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அது வந்துட்டு ஒவ்வொன்றா அழகாக வெளியில் வந்து விளையாட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒவ்வொரு குட்டியுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கலரில் ரொம்ப சூப்பராக அழகாக இருந்துச்சு. அப்படியே தூக்கி கொஞ்சணும் போல் இருந்துச்சு. பட் அதோட அம்மா வந்துட்டு பக்கத்துலேயே நின்று பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. எங்கே தூக்குனா கடிச்சிருமோன்ற ஒரு பயம் வேறு. என்னதான் இருந்தாலும் அதோட குட்டிங்களை தூக்குனா அதுக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லையா, தூக்கிட்டு போயிடுவாங்களோ என்னமோன்ட்டு. அதனால் அது பக்கத்துலேயே நின்று கவனிச்சுக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு அதுலேயும் இந்த வெள்ளைக்குட்டி மேலே ரொம்ப ஆசை.